முதுநிலை மருத்துவ பட்டப்படிப்பில் ஒரு சில பிரிவுகளில் அரசு மருத்துவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த 50% இடஒதுக்கீட்டை நிறுத்தி வைத்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளதற்கு எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் 30 துறைகளில் MD, MS முதுநிலை மருத்துவ படிப்புகள் உள்ளன. இவற்றில் அரசு மருத்துவர்களுக்கு 50% இடஒதுக்கீடு உள்ளது. இந்த 50% இடஒதுக்கீட்டில் அரசு மருத்துவர்கள் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, குழந்தைகள் மருத்துவம், மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவம், எலும்பியல், மயக்கவியல், நெஞ்சக மருத்துவம், கதிரியக்கவியல், சமூக மருத்துவம், தடயவியல் மருத்துவம் ஆகிய பாடப்பிரிவுகளில் சேர்ந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மற்ற துறைகளில் ஒரு வருடத்திற்கு சேர முடியாது என்றும் அடுத்த கல்வியாண்டிற்கான சூழ்நிலையின் அடிப்படையில் மறுபரிசீலனை செய்யப்படும் என்றும் மருத்துவ கல்வித்துறை அறிவித்துள்ளது. இதற்கு மருத்துவர் சங்கங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு அரசு பணியில் உள்ள மருத்துவர்கள் பட்ட மேற்படிப்பு படிப்பதற்கான ஒரு சில பாடப்பிரிவுகளை தவிர மற்ற பிரிவுகளுக்கான ஒதுக்கீட்டு இடங்களை ரத்து செய்துள்ளது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை அரசு மருத்துவர்களின் கல்வி மற்றும் மேம்பாட்டிற்கான வாய்ப்புகளை பறிக்கும் ஒரு மோசமான செயலாகும் என்றும் விமர்சித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, இப்படி ஒரு முடிவை எடுப்பதன் மூலம் அரசு மருத்துவர்களின் எதிர்கால கனவுகளை தகர்த்துள்ளது கடும் கண்டனத்திற்குரியது என்றும் குறிப்பிட்டுள்ளார். உடனடியாக அரசு மருத்துவர்களின் பட்ட மேற்படிப்பிற்கான ஒதுக்கீட்டை ரத்து செய்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அரசாணையை திரும்பப் பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேபோல அரசின் முடிவிற்கு கண்டனம் தெரிவித்துள்ள சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்கம், அரசு மருத்துவர்கள் பல்வேறு துறைகளில் பட்ட மேற்படிப்பை படிக்க தடை போடுவது அரசு மருத்துவமனைகளை மேலும் வலுவிழக்கச் செய்யும் என்று தெரிவித்துள்ளது. அரசு மருத்துவர்களுக்கு முதுநிலை மருத்துவ படிப்புகளில் 50% இடஒதுக்கீடு என்பது போராடி பெற்ற உரிமை என்றும் அதை அரசே நேர்த்து போகச் செய்வது வருத்தமளிப்பதாகவும் அச்சங்கம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே இளம் மருத்துவர்கள் வேலை வாய்ப்பை பெறும் உரிமையை பறித்துவிட்டு தற்போது அவர்கள் விருப்பப்படி மேல் படிப்பு படிக்கும் வாய்ப்புகளையும் பறிப்பது நியாயமல்ல என்று தெரிவித்துள்ள சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் GR Ravindranath, Tamil Nadu அரசு உடனடியாக அரசாணை எண் 151 திரும்பப் பெற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.